தாக்ஷாயினி என்ன பேசிட்டு இருக்க? அதான் கௌதமோட மொத்த பத்திரமுமே இதில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை வச்சுட்டு நம்மளும் எதுனா ஒன்று பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே சொல்லும்போது கடைசியில் தாக்ஷாயினி வந்துட்டு இங்கே பாருங்க, முதல்ல இதில் என்ன இருக்குன்னு தெரியுமா? இது எல்லாமே கௌதம் பேரில் இருக்கிற மொத்த சொத்து டாக்குமெண்ட்டு, கம்பெனி டாக்குமெண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை வச்சு நம்மளால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உசுப்பேற்றணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றே ஒன்று தான், இந்த பத்திரத்தை எல்லாத்தையுமே கொண்டு போய் கார்த்திக் கிட்ட கொடுங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் எல்லா வேலையுமே பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்ஷாயினி வந்துட்டு தன்னோட திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்லும்போது எஸ்எஸ்கே அப்படியே வாயை பொளந்துட்டு பார்க்குறான், எங்கே தான் இருந்த இத்தனை நாளா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி சூப்பர் தாக்ஷாயினி, இந்த ஒரு பிளான்னால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கௌதம் அசிங்கப்பட போகிறான், அவமானப்பட போகிறான், மொத்த சொத்தையுமே இழந்து நடு தெருக்கு வர போகிறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கதையை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ எஸ்எஸ்கே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து பத்திரத்தை எல்லாத்தையுமே கொண்டு போய் இப்போ நம்ம கார்த்திக் கிட்ட கொடுக்க போகிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.